ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா தமிழ்நாடு கவர்மெண்ட்ல பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வேலை வாய்ப்புகள் கொட்டி இருக்குங்க. ஸோ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா எந்தெந்த துறையில் என்னென்ன வேலைவாய்ப்புகள் இருக்குது, ஸோ இதற்கான கல்வி தகுதி என்ன, உங்களுக்கு எவ்வளோ சேலரி கிடைக்கும், ஸோ இதை பற்றிய ஒரு சில டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ நாம் பார்க்க போகிற ஃபர்ஸ்ட் வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வுக்குழு மூலம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மொத்த காலி பணியிடம் வந்து எட்டாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஆறுங்க. மொத்தம் மூணு துறையில வேலைவாய்ப்புக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒன்று காவல்துறை, சிறைத்துறை, தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை. ஸோ இந்த மூணு துறையிலும் பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கும் இருக்குது, பெண்களுக்கும் இருக்குங்க பணியிடங்கள். ஸோ காவல்துறையில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தஞ்சு பணியிடங்கள் வந்து பெண்களுக்கும் திருநங்கைக்கும் வந்து ஒதுக்கியிருக்காங்க. ஸோ என்ன பதவி பார்த்தீங்கன்னா இரண்டாம் நிலை காவலருங்க. ஸோ மொத்த பணியிடம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தஞ்சு அவங்களுக்கு. ஸோ காவல்துறையில் பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கான பதவிக்கு வந்து அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. சிறைத்துறையில் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி ஆறு வேகன்சி வந்து ஆண்களுக்கும், பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு வேகன்சிங்க. மொத்தம் வந்து இரநூத்தி எட்டு வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ தீயணைப்பு துறையில் பார்த்தீங்கன்னா மொத்தமே பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ஒன்று வேகன்சி தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆண்களுக்கு மட்டும் தாங்க, பெண்களுக்கு இல்லைங்க. ஸோ இந்த பணிகளுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறது தகுதி பார்த்தீங்கன்னா வெறும் அதிகபட்சமாக வந்து பத்தாவது முடிச்சிருந்தா போதுங்க. ஸோ பத்தாவது முடிச்சிருந்தா இந்த பணிக்கு நீங்கள் அப்ளை பண்ணி ஆகலாங்க, அப்ளை பண்ணலாங்க. ஸோ இதுக்கு ஊதியம் பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி இரநூறுபாயிலேருந்து ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்குள்ள கிடைக்குங்க. ஸோ இதுக்கு அப்ளை பண்ணதுக்கு கடைசி டேட் பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் எட்டாம் தேதிக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கணுங்க. அதாவது ஏப்ரல் எட்டுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கணும். ஸோ இந்த பதவிக்கான ரிட்டன் எக்ஸாம் எப்போ, இந்த வந்து ரிட்டன் எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்கும், ஸோ என்ன மாதிரி டெஸ்ட்லாம் கண்டக்ட் பண்ணுவாங்க, ஸோ இதெல்லாம் நோட்டிஃபிகேஷன் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேங்க, செக் பண்ணி பாருங்க. ஸோ உங்களுக்கு எதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். ஸோ அடுத்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா பாரதியார் யூனிவர்சிட்டியில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க மூணு வேகன்சிக்கு. ஸோ இதுக்கு வந்து குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் எம்ஏ சோசியல் சயின்ஸ் பண்ணியிருந்தா இதுக்கு அப்ளை பண்ணலாங்க. அதாவது மாஸ்டர் டிகிரி சோசியல் சயின்ஸ் பண்ணியிருந்தா இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு பதவி இருக்குங்க. ஒன்று வந்து ப்ராஜெக்ட் கோஆர்டினேட்டர், அப்புறம் research officer, research assistant. So இது மூணு பதவிக்கும் சேலரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராஜெக்ட் கோஆர்டினேட்டருக்கு வந்து twenty five thousand per month கிடைக்கும். ரிசர்ச் ஆஃபீஸருக்கு வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி தௌசண்ட் கிடைக்கும். ரிசர்ச் அசிஸ்டன்ட்க்கு பார்த்தீங்கன்னா அதுக்கும் டென் தௌசண்ட் கிடைக்குங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இந்த ப்ராஜெக்ட் கோஆர்டினேட்டருக்கு வந்து குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா எம்ஏ சோசியல் சயின்ஸ் முடிச்சிருக்கணுங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா NET exam, SET exam, P H D முடிச்சிருக்கணும். ஸோ மூணாவது பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் வந்து அந்த ரிசர்ச் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து வாங்கியிருக்கணுங்க. ஸோ நாலாவது பார்த்தீங்கன்னா குட் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த ரிசர்ச் ஆஃபீஸர் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா அதுக்கும் வந்து எம்ஏ சோசியல் சயின்ஸ் முடிச்சிருக்கணும். கூடவே வந்து நெட்டு, செட்டு, பிஹெச்டி முடிச்சிருந்தா ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்களாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து டூ இயர்ஸ் வந்து ரிசர்ச் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. ஸோ கடைசியாக பார்த்தீங்கன்னா அந்த ரிசர்ச் அசிஸ்டன்ட்டுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா அதுக்கும் பார்த்தீங்கன்னா எம்ஏ சோசியல் சயின்ஸ் முடிச்சிருக்கணும்.
கூடவே வந்து நெட்டு செட்டு பிஹெச்டி முடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா பிஜி இந்த ரிசர்ச் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அட்லீஸ்ட் ஒன் இயர் ஒன் இயராச்சும் வாங்கியிருக்கணுங்க. ஸோ இதுக்கு வந்து இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா அஞ்சாம் தேதி வந்து நடக்குங்க. அடுத்த மாதம் அஞ்சாம் தேதி நடக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களுடைய சிவி ரெடி பண்ணணும், அதாவது ரெஸ்யூம் ரெடி பண்ணி இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் அனுப்பணுங்க. அந்த அட்ரஸ்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த அட்ரஸ்க்கு நீங்கள் வந்து நீங்கள் சிவி வந்து ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்குள்ளே வந்து அங்கே போய் சேர்ற மாதிரி நீங்கள் அனுப்பணும். ஸோ அதுக்கப்புறம் அஞ்சாம் தேதி நீங்கள் இன்டர்வியூ போகும்போது நீங்கள் என்ன எடுத்துகிட்டு போகணும்னா உங்களுடைய பயோடேட்டா எடுத்துகிட்டு போனாங்க, ஒரிஜினல் சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போகணும், உங்களுடைய ஜெராக்ஸ் சர்டிஃபிகேட்டில் வந்து எல்லாமே செல்ஃப் அட்டஸ்டேஷன் பண்ணி எடுத்துகிட்டு போகணும். அப்புறம் ரீசன்ட் ஃபோட்டோகிராஃப் எடுத்துகிட்டு போகணுங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களுடைய டிகிரி சர்டிஃபிகேட் அப்படின்னா ப்ரொவிஷனல் டிகிரி சர்டிஃபிகேட் கண்டிப்பாக எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒன்ஸ் நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்கன்னா இம்மிடியட்டாக ஜாயின் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க ஜாப்ல. ஸோ அடுத்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா டெட் எக்ஸாமுங்க. தமிழ்நாடு ஆசிரியர் தேர்வு வாரியம் பார்த்தீங்கன்னா கடந்த பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்றைக்கே வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து விட்டுருந்தாங்க. ஸோ இதுக்கு அப்ளை பண்ணது கடைசி டேட் பார்த்தீங்கன்னா அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுங்க. ஸோ இதற்கான தகுதின்னு பார்த்தீங்கன்னா பேப்பர் ஒன்றுக்கு வந்து நீங்கள் ப்ளஸ் டூ முடிச்சுட்டு டிப்ளமோ டீச்சர் எஜுகேஷன் முடிச்சிருக்கணுங்க. அப்படி இல்லைன்னா டிகிரி முடிச்சுட்டு பிஎட் முடிச்சிருக்கலாம். ஸோ பேப்பர் டூக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து டிகிரி முடிச்சிருக்கணும். டிகிரி முடிச்சுட்டு டிப்ளமோ டீச்சர் எஜுகேஷன் முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா டிகிரி முடிச்சுட்டு பிஎட் முடிச்சிருக்கலாம். ஸோ இதுதாங்க தகுதி. ஸோ இந்த எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் எப்படி அப்ளை பண்ணுறது, இதுக்கான தகுதி என்ன, எல்லாமே டீட்டெயிலாக நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதோட வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் மேலே ஐ மார்க்கில் கொடுத்துருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்க. ஸோ இதில் வந்து பேப்பர் ஒன் பேப்பர் டூ எழுதுறவங்க பார்த்தீங்கன்னா தனித்தனியாக தான் அப்ளை பண்ணி ஆகணுங்க. ஸோ இதற்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுக்குள்ள நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கணுங்க. ஸோ இதுக்கான எக்ஸாம் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெர் பேப்பருக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. ரெண்டு பேப்பர்னா நீங்கள் ஆயிரம் ரூபாய் பே பண்ணி ஆகணுங்க. ஸோ இதுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்க. அடுத்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு குழுமம் பார்த்தீங்கன்னா சப் இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டுக்கு வந்து வேலைவாய்ப்பு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து மூணு கேட்டகரிக்கு வந்து ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா தாலுக்குங்க, இன்னொன்று வந்து ஆர்ம்டு ரிசர்வ், மூணாவது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஸ்பெஷல் போலீஸுங்க. ஸோ இந்த மூணு போஸ்டிங்கும் வந்து ஆண்களும் பெண்களும் ரெண்டு பேரும் சேர்ந்து அப்ளை பண்ணலாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சப் இன்ஸ்பெக்டர் வந்து தாலுக் போஸ்ட்டுக்கு வந்து ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரும் அப்ளை பண்ணலாம். அதுக்கு வேகன்சி பார்த்தீங்கன்னா அறுநூத்தி அறுபதுங்க. அடுத்த போஸ்ட் சப் இன்ஸ்பெக்டர் வந்து ஆர்ம்டு ஃபோர்ஸ் பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து இரநூத்தி எழுபத்தி ஆறு வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே அப்ளை பண்ணலாம். ஸோ கடைசி போஸ்ட் வந்து தமிழ்நாடு ஸ்பெஷல் போலீஸுக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து ஆண்கள் மட்டுமே அப்ளை பண்ணுங்க. ஸோ இந்த எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணதுக்கு கடைசி டேட் பார்த்தீங்கன்னா பத்தொம்போது நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்குள்ள நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கணுங்க. ஸோ இதுக்கு வந்து குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா எனி டிகிரிங்க, ஏதாச்சும் ஒரு டிகிரி பண்ணியிருந்தா போதுங்க, இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாங்க. அடுத்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்தில் வந்து உதவி பேராசிரியர் பணிக்கு வேலைவாய்ப்பு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு தகுதின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக பிஹெச்டி முடிச்சிருக்கணுங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்போ அப்ளை பண்ணணும்னா பன்னெண்டு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்குள்ள நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கணுங்க. ஸோ இந்த வெப்சைட்டில் நீங்கள் ஆன்லைன் மூலம் அப்ளை பண்ணுங்க. ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருன்னு செக் பண்ணி பாருங்க. ஸோ அடுத்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா வனக்காவலர் பணிக்கு வந்து தமிழ்நாடு வனசீருடை பணியாளர் தேர்வு குழுமம் பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.
மொத்த காலி பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி அறுபத்தி நாலுங்க. ஸோ இதுக்கு வந்து எப்போ அப்ளை பண்ணது பார்த்தீங்கன்னா மே மாதம் தாங்க. ஸோ டைம் நிறையவே இருக்குது. ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்னைக்கு அப்ளிகேஷன் இஷ்யூ பண்ண போகிறாங்க. ஸோ கடைசி டேட் பார்த்தீங்கன்னா பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்குள்ளே அப்ளை பண்ணிருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு தகுதின்னு பார்த்தீங்கன்னா பத்தாவது முடிச்சிருந்தா போதுங்க. உங்கள் சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி அறநூறுபாயிலேருந்து ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நானூறுபா வரைக்கும் கிடைக்குங்க. ஸோ இதுக்கான நோட்டிஃபிகேஷன் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. ஸோ அடுத்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா டிஎன்எம்ஆர்பிங்க. அதாவது மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் பார்த்தீங்கன்னா மெடிக்கல் பிசியாசிஸ்ட் போஸ்ட்டுக்கு வந்து வேலைவாய்ப்பு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மொத்த காலி பணியிடம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கான தகுதி பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி எம்எஸ்சி முடிச்சிருக்கணுங்க. ஸோ இதுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணி ஆகணும். இருபத்தி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கணுங்க. இன்னும் மூணே நாள் தாங்க டேட் இருக்குது. ஸோ பார்த்து அதுக்குள்ளே அப்ளை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சேலரி பார்த்தீங்கன்னா ஐம்பத்தாறாயிரத்தி நூறு ரூபாயிலிருந்து ஒரு லட்சத்தி எழுபத்தாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் கிடைக்குங்க. ஸோ இதுக்கான நோட்டிஃபிகேஷன் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. அடுத்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் மின் பகிர்மான கழகம் பார்த்தீங்கன்னா கேங்மேன் ட்ரெயினி போஸ்ட்டுக்கு வந்து வேலைவாய்ப்பு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ மொத்த கல் பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரம் வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கான தகுதி பார்த்தீங்கன்னா அஞ்சாவது படிச்சிருந்தா போதுங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் கிடைக்குங்க. இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணதுக்கு கடைசி டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்குள்ள அப்ளை பண்ணியிருக்கணுங்க. ஸோ இதுக்கு வந்து தேர்வு நடைமுறை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரிட்டன் எக்ஸாம் அப்புறம் நேர்முக தேர்வு மட்டும் தாங்க இருக்கும். ஸோ இதுக்கு வந்து ஆன்லைனில் தான் நீங்கள் அப்ளை பண்ணி ஆகணும். கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துன்னு செக் பண்ணி பாருங்க. அடுத்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கிராமப்புற மாற்றம் திட்டத்தில் வந்து வேலைவாய்ப்பு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பணிகள்ங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா வந்து பிளாக் டீம் லீடர், இன்னொன்று பார்த்தீங்கன்னா எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர். ஸோ ரெண்டுத்துக்கும் பார்த்தீங்கன்னா வேகன்சி வந்து உங்களுக்கு வந்து பிளாக் டீம் லீடருக்கு வந்து உங்களுக்கு வந்து நூற்றி இருபது வேகன்சியும் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸருக்கு வந்து நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு வேகன்சியும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா கல்வி தகுதி வந்து நீங்கள் வந்து பிஜி முடிச்சிருக்கணுங்க. அதாவது எம்இ எம்டெக் முடிச்சிருக்கணும், இல்லை எம்எஸ்சி முடிச்சிருக்கணும். ஸோ இது வந்து எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸருக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எம்ஏ எம்இ எம்டெக் முடிச்சிருக்கணுங்க, இல்லை எம்எஸ்சி முடிச்சிருக்கணுங்க. ஸோ இதுக்கு வந்து அப்ளை பண்ணதுக்கு கடைசி டேட் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுங்க. இந்த மாதம் கடைசிக்குள்ள நீங்கள் அப்ளை பண்ணி ஆகணும். ஸோ இதுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸும் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துருக்காங்க. நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. ஸோ யாராவது தான் எலிஜிபிளாக இருக்கீங்களோ அப்ளை பண்ணிக்கோங்க. அடுத்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டர் பணிக்கு பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு தகுதின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து பிஜி டிகிரி முடிச்சிருக்கணும், கூடவே பார்த்தீங்கன்னா பிஎட் முடிச்சிருக்கணுங்க. அதுவும் கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஃபீல்டில் இது முடிச்சிருக்கணுங்க. ஸோ இதுக்கு வந்து கடைசி டேட் பார்த்தீங்கன்னா பத்து நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்குள்ளே அப்ளை பண்ணியிருக்கணுங்க. ஸோ இந்த எக்ஸாமுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் நான் டீட்டெயிலாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ லிங்க் கீழே மேலே ஐ மார்க் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. ஸோ இது வந்து கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமினேஷனுங்க. ஆன்லைனில் தான் எக்ஸாமினேஷன் நடக்கும். இதுக்கு வந்து டேட் இன்னும் அனௌன்ஸ் பண்ணல, இன்னும் கூடிய சீக்கிரம் அனௌன்ஸ் பண்ணுறாங்களாம். ஸோ எந்தெந்த கம்யூனல் என்னென்ன கம்யூனிட்டிக்கு என்னென்ன வேகன்சி கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து செக் பண்ணி பாருங்க. ஸோ அதுக்கப்புறம் இதுக்கு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் பிஎட் முடிச்சிருக்கணுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இன்ஜினியரிங் லைனில் பார்த்தீங்கன்னா எம்இ எம்டெக் லைன் எம்டெக் முடிச்சிருக்கணும். அதுவாக கூட பிஎட் முடிச்சிருக்கணும். ஸோ ஆர்ட்ஸ் லைனில் பார்த்தீங்கன்னா எம்எஸ்சி முடிச்சிருக்கணும். அதுவாக கூட பார்த்தீங்கன்னா பிஎட் முடிச்சிருக்கணுங்க. இது முக்கியமாக வந்து கம்ப்யூட்டர் சார்ந்து படிப்பாக இருக்கணுங்க, அதுவும் பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாமினேஷன் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸில் வந்து நூற்றி முப்பது கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஜென்ரல் நாலேஜ் ஒரு பத்து கொஸ்டின், எஜுகேஷன் பிசி பிசியாலஜியில் வந்து ஒரு பத்து கொஸ்டின், மொத்தம் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது மார்க்குக்கு வந்து உங்களுக்கு எக்ஸாமினேஷன் பேட்டர்ன் இருக்குங்க. ஸோ இதுக்கு வந்து எக்ஸாமினேஷன் சிலபஸ்லாம் வந்து எக்ஸாம் சிலபஸ்லாம் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து செக் பண்ணி பாருங்க. ஸோ இந்த கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா என்ன கொஸ்டின் கேட்பாங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லே நீங்கள் வந்து உங்கள் பிஜி டிகிரி நீங்கள் என்ன பண்ணீங்களோ ஸோ அதுதான் கேட்பாங்க. அதாவது கம்ப்யூட்டர் சிஸ்டம் ஆர்கிடெக்சர், அப்புறம் ஆப்ரேட்டிங் சிஸ்டம், அப்புறம் டிஜிட்டல் எலக்ட்ரானிக்ஸ், அப்புறம் வந்து C plus plus programming, data structure, R D M S, அதாவது ரிலேஷன் டேட்டாபேஸ் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம்ங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறையவே இருக்குது. இது உள்ள டேட்டாபேஸில் வந்து கன்ஸ்டைன்ஸ்லேருந்து ஸோ நிறையவே இருக்குது, செக் பண்ணி பாருங்க. அப்புறம் web development, H T M L, JavaScript, so forms, அப்புறம் வந்து A S P, active server pages, then web scripting. So full and fully பார்த்தீங்கன்னா உங்கள் நீங்கள் படித்த படிப்பில் தான் கேட்பாங்க. ஸோ அதை நீங்கள் ஜஸ்ட் க்ரோ த்ரூ பண்ணிட்டு போனாலே போதுங்க, இந்த எக்ஸாம் வந்து ஈஸியாக கிளியர் பண்ணலாங்க. அதுவும் முக்கியமாக வந்து கம்ப்யூட்டரில் வந்து யாரெல்லாம் வந்து நல்ல ஒரு நாலேஜ் வச்சுருக்கீங்களோ கண்டிப்பாக இந்த எக்ஸாம் அசால்ட்டாக கிளியர் பண்ணலாம். ஸோ ஜஸ்ட் ஜஸ்ட் நூற்றி ஐம்பது கொஸ்டின் தான் கேட்பாங்க. நீங்கள் இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணிட்டாலே போதும், உங்களுக்கு பணி நியமனம் கொடுத்துருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் எக்ஸாமினேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபாங்க அதர் கேஸ்ட்டுக்கெலாம். எஸ்சி எஸ்டிக்கெலாம் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா இரநூத்தி ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைன் தாங்க அப்ளை பண்ணி ஆகணும். ஸோ ஆன்லைன் அப்ளை பண்ண டேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபதாம் தேதி கொடுத்துருக்காங்க. அப்புறம் பேமெண்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லி ஆன்லைன் தான் நீங்கள் பண்ணி ஆகணும். ஸோ வேறு டவுட் இருந்தால் கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்க, நான் வந்து கிளாரிஃபை பண்ணுறேன். அடுத்த கவர்மெண்ட் ஜாப் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தில் இருக்குங்க. ஸோ டோட்டல் வேகன்சி பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தி நாலு வேகன்சிங்க. ஸோ என்ன பணின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலு பணிக்கு வந்து ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழல் ஆய்வாளர், உதவி பொறியாளர், தென் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தட்டு எழுத்தாளர், இளநிலை உதவியாளருங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழல் ஆய்வாளருக்கு வந்து என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா எம்எஸ்சி முடிச்சிருக்கணுங்க. எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி முடிச்சிருக்கலாம், அப்படி இல்லை எம்எஸ்சியில் வந்து விலங்கியல் முடிச்சிருக்கலாம், சூழல் அறிவியல் முடிச்சிருக்கலாம், அப்படி இல்லைன்னா வந்து உயிர் வேதியியல் முடிச்சிருக்கலாங்க. எம் இது வந்து பார்த்தீங்கன்னா எம்எஸ்சி தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உதவி பொறியாளர் பணிக்கு வந்து என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும், அப்படி இல்லைன்னா வந்து எம்எஸ்சி சூழல் அறிவியல் முடிச்சிருக்கலாம், அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா பிடெக் கெமிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கலாங்க. ஸோ கடைசியாக பார்த்தீங்கன்னா தட்டெழுத்து அப்புறம் இளநிலை உதவியாளருக்கு வந்து என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு டிகிரி முடிச்சிருந்தா போதும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கு ஏஜ் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி அஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிறவங்க. ஸோ இதுக்கு வந்து ஊதியம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தட்டெழுத்தாளர் இளநிலை உதவியாளருக்கு பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாயிரத்தி ஐநூறுலேருந்து அறுபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் கிடைக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் சுற்றுச்சூழல் ஆய்வாளருக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழாயிரத்தி எழுநூறுலேருந்து ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு வரைக்கும் கிடைக்குங்க. உதவி பொறியாளருக்கும் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழாயிரத்தி எழுநூறுலேருந்து ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு வரைக்கும் கிடைக்குங்க. ஸோ இதுக்கு வந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ எப்போ நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுங்க. அடுத்த மாதத்துக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணி ஆகணும். இருபத்தி மூணு நாளுக்குள்ளே அப்ளை பண்ணி ஆகணுங்க. ஸோ விண்ணப்பிக்கும் முறை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் தாங்க ஆன்லைனில் தாங்க நீங்கள் அப்ளை பண்ணி ஆகணும். T N P C B dot G O V dot இந்த வெப்சைட்டை நீங்கள் அப்ளை பண்ணி ஆகணுங்க. ஸோ இதுக்கு தேர்வு முறைன்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் தேர்வு இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திறன் சோதனை மற்றும் நேர்முகம் தேர்வுங்க. மொத்தம் மூணு தேர்வு இருக்குங்க. ஃபர்ஸ்ட் ரிட்டன் எக்ஸாம், அதுக்கப்புறம் உங்களுக்கு எஃபிஷியன்சி டெஸ்ட் ஒன்று இருக்குது, அதுக்கப்புறம் வந்து நேர்முக தேர்வு இன்டர்வியூ இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் விண்ணப்பிக்க கட்டணம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பொது பிரிவினருக்கெல்லாம் ஓபிசிக்கெலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஐநூறுரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ மற்ற வகுப்பினருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி ஸோ அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ இதுக்கு நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணி ஆகணுங்க. ஸோ செக் பண்ணி பாருங்க, கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அடுத்த கவர்மெண்ட் ஜாப் பார்த்தீங்கன்னா தேசிய சட்ட பல்கலையில் வேலைவாய்ப்பு இருக்குங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஜாப் தாங்க. ஸோ மொத்த பணியிடம் பார்த்தீங்கன்னா பத்தே இடம் தாங்க. ஸோ என்ன பணின்னு பார்த்தீங்கன்னா உதவி கணக்காளர், அப்புறம் உதவியாளர், அப்புறம் சுருக்கெழுத்து தச்சாளர், அப்புறம் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர், உதவி பிரிவு அதிகாரி, அப்புறம் உதவி பதிவாளர். ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு ஆறு பணிக்கு வந்து வேலைவாய்ப்பு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உதவி உதவி கணக்காளருக்கு வந்து பிகாம் இ காமர்ஸ் முடிச்சிருக்கோங்க. ஸோ உதவியாளருக்கு பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு டிகிரி முடிச்சிருந்தா போதுமா. அதுக்கப்புறம் வந்து சுருக்கெழுத்து தச்சாளருக்கு பார்த்தீங்கன்னா டுவெல்த்து வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தா போதுமா. டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கும் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு டிகிரி முடிச்சிருந்தா போதுமா. அப்புறம் உதவி பிரிவு அதிகாரிக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கும் ஏதாச்சும் ஒரு டிகிரி முடிச்சிருந்தா போதுங்க. உதவி பதிவாளருக்கும் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு டிகிரி முடிச்சிருந்தா போதுங்க. ஸோ இதற்கு வந்து ஏஜ் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா நாற்பது வயசுலேருந்து நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கவங்க தான் அப்ளை பண்ண தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷருக்கு இல்லை போல இருக்குது. ஸோ யார் யாருக்கெல்லாம் வந்து நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கவங்க மட்டும் அப்ளை பண்ணால் போதும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் ஊதியம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உதவி பிரிவு அதிகாரிக்கு வந்து முப்பத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி ஐநூறு வரைக்கும் கிடைக்குங்க. உதவி பதிவாளருக்கு வந்து ஐம்பத்தி ஆறாயிரத்தி நூறு ரூபாயிலிருந்து ஒரு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்கும் கிடைக்குங்க. ஸோ மற்ற பிரிவினருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்தி அறுநூறுலேருந்து அறுபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு வரைக்கும் கிடைக்குங்க. ஸோ இது வந்து எப்படி அப்ளை பண்ணது பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டில் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. இது டவுன்லோட் பண்ணி நீங்கள் அதை ஃபில் பண்ணி அதுக்கப்புறம் எந் கீழே இருக்க அட்ரஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு, அந்த அட்ரஸ்க்கு நீங்கள் அனுப்பணுங்க. போஸ்டர் மூலியமாக தான் அனுப்பி ஆகணும். ஸோ இதுக்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி டேட் பார்த்தீங்கன்னா அஞ்சு நாலுங்க. அடுத்த மாதம் அஞ்சாம் தேதிக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கணும். தென் இது தேர்வு முறைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுத்து தேர்வு இருக்குங்க, அதுக்கப்புறம் நேர்முக தேர்வு இருக்குங்க. ஸோ இது ரெண்டு மட்டும் தான், இது ரெண்டு பேஸ் பண்ணி தான் வந்து எலிஜிபிள் கேண்டிடேட்டே வந்து செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ விண்ணப்பிக்க கட்டணம் பார்த்தீங்கன்னா அது அப்ளிகேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. எஸ்சி எஸ்டிக்கெலாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விண்ணப்ப கட்டணமும் இல்லைங்க. ஸோ இதில் தான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் அப்ளிகேஷன் ஃபார்மை கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. அடுத்த கவர்மெண்ட் ஜாப் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்ட நீதிமன்றத்தில் வேலைவாய்ப்பு இருக்குங்க. ஸோ டோட்டல் வேகன்சி பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு தாங்க. ஸோ என்ன பணின்னு பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர், பதிவுத்துறை எழுத்தர், இரவு காவலர், துப்புரவாளருங்க. ஸோ இதுக்கு தான் வந்து ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகபட்சம் வந்து பத்தாவது முடிச்சுருந்தா போதுங்க. அலுவலக உதவியாளருக்கு பார்த்தீங்கன்னா எட்டாவது தேர்ச்சி பெற்றிருந்தா போதுங்க. பதிவுத்துறை எழுத்தர் பார்த்தீங்கன்னா பத்தாவது முடிச்சிருக்கணுங்க. இரவு காவலர் துப்புரவாளருக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சாவதுல தேர்ச்சி பெற்றிருந்தா போதுங்க. ஸோ இதுக்கு வந்து விண்ணப்பிக்கும் முறையும் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்கேன். ஸோ அதில் கிளிக் பண்ணி அதை வந்து ஃபில் பண்ணி நீங்கள் வந்து ஒரு அட்ரஸ்க்கு அனுப்புவாங்க. அந்த அட்ரஸும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துன்னு செக் பண்ணி பாருங்கள். ஸோ விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி டேட் பார்த்தீங்கன்னா பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணி ஆகணுங்க. ஸோ இதுக்கு ஏஜ் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கவங்க அப்ளை பண்ணலாம். ஸோ ஊதியம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரத்தி நானூறு ரூபாய் வரைக்கும் கிடைக்குங்க. ஸோ வேறு எதனா டவுட் இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். ஸோ அடுத்த ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்தீங்கன்னா tnpsc வெளியிட்டிருக்காங்க. ஸோ என்ன பணி பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து செயலாளருங்க. விருதுநகர் விருதுநகர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பணியிடம் இருக்குங்க. மொத்தம் வந்து இருபத்தஞ்சு வேகன்சி இருக்குங்க. ஸோ கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பத்தாவது தேர்ச்சி பெற்றிருந்தா போதுங்க. ஸோ ஏஜ் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பதினெட்டு வயசுலேருந்து முப்பது வயசுக்குள்ளே இருக்கணுங்க. இதுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணுறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த வெப்சைட்லங்க Virudhunagar dot N I C dot in இந்த வெப்சைட் மூலிமா வந்து அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து டவுன்லோட் பண்ணி அஞ்சல் மூலிமா வந்து நீங்கள் விண்ணப்பிக்க வேண்டுமுங்க. ஸோ அஞ்சல் முகவரி கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து செக் பண்ணி பாருங்கள். ஸோ எப்போ விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி டேட் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பன்னெண்டுக்குள்ளே நீங்கள் வந்து விண்ணப்பிக்க வேண்டுங்க. அடுத்த மாதம் பன்னெண்டாம் தேதிக்குள்ள விண்ணப்பிக்க வேண்டும். ஸோ இந்த வீடியோவில் பார்த்த எல்லா கவர்மெண்ட் ஜாப்பும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ யார் யார் எந்த ஜாப்புக்கு எலிஜிபிளாக இருக்கீங்களோ கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் எல்லா ஜாப்புக்கும் அப்ளை பண்ண பாருங்க. கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு ஜாப்பாக கிளிக் ஆகுங்க உங்களுக்கு. So thank you guys.